வணக்கம், இது ரட்னம் கிச்சன் என்டர்டெயின்மெண்ட். நான் உங்கள் கரண். நான் உங்களோட இன்றைக்கு ஒரு சந்தோஷமான விஷயத்தை பகிர்ந்து கொள்ளலாம்னு இருக்கிறேன். அதாவது வந்து இந்த France நாட்டில் வந்து இன்னும் கொஞ்ச நாட்களில் வந்து ஒலிம்பிக் போட்டி நடக்க போகுது. அதுக்கு முன்னாடி இந்த ஒலிம்பிக் தீபத்தை ஏந்துற ஒரு நிகழ்வு இருக்குது. அது நடந்துகிட்டு இருக்குது. கிட்டத்தட்ட 11,000 மக்கள் அதில் கலந்து கொள்கிறாங்க அந்த ஒலிம்பிக் தீபத்தை ஏற்றுறதுல. அதில் வந்து குறிப்பாக சொல்லப்போனால் எங்களுக்கு பெருமை சேர்க்குற மாதிரி, அதாவது வந்து பரிசில் வந்து இந்த வருடம் சிறந்த பான், அதாவது இங்கே உள்ள பிரான்ஸில் உள்ள ட்ரெடிஷ்னல் அந்த பான் பெக்கெட் செய்து முதலிடம் பெற்ற தர்சன் அவர்கள் இந்த ஒலிம்பிக் தீபத்தை ஏந்தி வலம் வந்தவர் நேற்று. அப்போ அது வந்து தமிழ் மக்களாகிய எங்களுக்கு மிகவும் பெருமை தரக்கூடிய விஷயம், சந்தோஷமான விஷயம். 100 வருஷங்களுக்கு பிறகு இந்த ஒலிம்பிக் வந்து France நாட்டில் நடக்கிறது. அதில் வந்து இவர் வந்து அந்த பான் மூலமாக பிரபலியமாகி அதற்கு வந்து இந்த France அரசாங்கம் நன்றி செலுத்தும் முகமாக அவரையும் அதில் ஒரு பங்கெடுக்க வச்சு தமிழ் மக்களுக்கும் தமிழர்களுக்கும் பெருமை சேர்த்திருக்கிறார் எங்களது தர்சன் அவர்கள். அவர்களுக்கு உண்மையில வாழ்த்துக்களும் நன்றிகளும். உங்களின் சேவை வந்து கண்டிப்பாக இப்படியே தொடர வேணும். எல்லா தமிழ் மக்களின் சார்பாக நானும் உங்களிடம் வாழ்த்து தெரிவித்து உங்களை வந்து இன்னும் நீங்கள் இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் நீங்கள் ஒரு எடுத்துக்காட்டு எங்களை தமிழ் மக்களுக்கு. என்று சொன்னால் வளர்ந்து வர்ற சமுதாயம் இந்த மாதிரி ஒரு சூழலில் வந்து இப்படி வர்றன்றது அவ்வளவு சுலபம் இல்லை. அதுக்காகவும் மற்றது நாங்கள் இதை நினைச்சு நினைச்சு பெருமைப்படுறோம், சந்தோஷப்படுறோம். அது வார்த்தையால் வர்ணிக்க முடியவில்லை. உண்மையிலேயே மிகப்பெரிய சந்தோஷம். உங்களை வாழ்த்துகின்றோம். நீங்கள் வாழ்க வளமுடன். தமிழன், தமிழும் இருக்கும், தமிழனும் இருப்பான், தமிழும் வாழும், தமிழர்களும் வாழ்வோம். எல்லாருக்கும் நன்றிகள். தர்சனுக்கு மீண்டும் வாழ்த்துக்கள். நன்றி. உங்களிடம் வந்து விடைபெறுகிறேன். மீண்டும் இன்னொரு வீடியோவில் சந்திப்போம். பாய்.